வங்கதேசத்தில் மாபெரும் மாணவர் புரட்சி ஏற்பட்டு இப்போது ஒரு இடைக்கால அரசு உருவாயிருக்கு. வங்கதேசத்தில் இப்படி ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கு என்ன காரணம்? வங்கதேசத்தின் அடிப்படை தன்மை எப்படி இருந்தது? மாணவர்கள் போராட்டம் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியது ஏன்? இப்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கிற இடைக்கால அரசின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள முகமது யூனுஸ் யார்? அவரை ஏன் மாணவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள்? இப்போது வங்கதேசம் எப்படிப்பட்ட மாற்றத்தை சந்திக்க தொடங்கி இருக்கு? இது பற்றிய விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வங்கதேசம் வங்காள மொழியை பேசக்கூடிய நாடு. இந்தியா விடுதலை அடையிறதுக்கு முன்னாடியே வங்க பிரிவினையின் போது அதனுடைய எல்லைகள் வரையறுக்கப்பட்ட ஒன்று. இந்தியா விடுதலை அடைஞ்சோடனே இந்த பகுதி கிழக்கு பாகிஸ்தான் அப்படிங்கிற பேர்ல பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியாக மாறினது. ஒரு கட்டத்துல கிழக்கு பாகிஸ்தான் மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி ஏற்பட்டது. அதனால தனி நாடு கோரிக்கையை அவங்க முன் வச்சு போராட்டத்துல ஈடுபட்டாங்க. வங்கதேசத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இராணுவம் ஆட்சியை கைப்பற்றினது. அப்போ ஷேக் ஹசீனாவுடைய தந்தையும் அந்த நாட்டுடைய அப்போதைய பிரதமராக இருந்த முஜிபுர் ரஹ்மான் கொல்லப்பட்டார். அதோட அவருடைய பெரும்பாலான குடும்ப உறுப்பினர்கள் எல்லோருமே அந்த சம்பவத்துல கொல்லப்பட்டாங்க. அப்போ நாட்டை விட்டு வெளியேறின ஷேக் ஹசீனாவும் அவருடைய சகோதரி மட்டும்தான் உயிர் பிழைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியாவினுடைய துணையோடு வங்காளதேசம் தனி நாடாக உருவெடுத்தது. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல திரும்பவும் அந்த நாட்டுல மக்களாட்சி உருவானது. சுமார் பதினேழு கோடி மக்கள் தொகையை கொண்ட நாடாக இது இருக்கு. உலகத்தின் எட்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாகவும் வங்கதேசம் இருக்கு. வங்கதேசம் உருவான பிறகு இந்தியாவுடைய அந்த பகுதி எல்லைகள் பாதுகாப்பானதாக மாறி போனது. அந்த நாட்டோட இந்தியா தொடர்ந்து பல்வேறு வகையிலையும் சுமூக உறவையும் வச்சிட்டு இருக்கு. இந்தியாவுக்கு புலம்பெயர்ந்து வந்த முஜிபுர் ரஹ்மானுடைய மகள் sheikh hasina ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல வங்கதேசத்துக்கு திரும்பி போய் ஜனநாயகத்தை மீட்டெடுக்கிறதுக்காக பிற அரசியல் கட்சிகளோடு ஒன்றிணைந்து மக்கள் எழுச்சியை உருவாக்கினார். அதுக்கப்புறம் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல முதன்முறையாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார். திரும்பவும் ஹசீனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த தேர்தல் மூலம் அரசு அதிகாரத்தை கைப்பற்றினார். அதுக்கப்புறம் அவர் அந்த நாட்டுடைய அதிகாரத்தை தொடர்ந்து தக்க வைக்கக்கூடிய முயற்சியில ஈடுபட்டு வந்தார். sheikh hasina தன்னுடைய ஆட்சியில நாட்டை முன்னேற்ற பாதைக்கு அழைத்திட்டு போனார் தான். ஆனால் கொரோனா தொற்றுக்கு பிறகு வங்கதேசம் பொருளாதார மந்த நிலையை சந்திக்க தொடங்கினது. வேலையின்மை அதிகரிச்சது. அதோட அவருடைய ஆட்சியில சர்வாதிகார போக்கு தலை தூக்குனது. அவரும் அவருடைய கட்சியினரும் விடுதலை போரின் உணர்வை அதிகமாக அரசியலுக்கு பயன்படுத்திட்டு வந்தாங்க. குடிமக்களுக்கு ஆண்டுதோறும் அடிப்படை வாக்குரிமை மறுக்கப்படும் சூழல் ஏற்பட்டது. இதனால ஷேக் ஹசீனாவுடைய சர்வாதிகார தன்மை காரணமாக இளம் தலைமுறை கிட்ட அவர் மேல அதிருப்தி ஏற்பட தொடங்குனது. சமீபத்துல sheikh hasina ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார். அப்போ அந்த நாட்டினுடைய ஒதுக்கீடு சீர்திருத்த முறையை பத்தி குறிப்பிட்டு பேசினார். இத விடுதலைக்கு ஆதரவான மற்றும் விடுதலைக்கு எதிரான சக்திகள் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலான்னு ஒண்ணு ஒப்பீடு செஞ்சார். சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பேர குழந்தைகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாதுன்னா பாகிஸ்தான் ஒத்துழைப்பாளர்களுக்கு ஒதுக்கீடு தர வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் எழுப்பினார். அவருடைய இந்த பேச்சு இடஒதுக்கீடு தொடர்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மாணவர்கள்கிட்ட மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டது. இதனால அவங்க எல்லாரும் ஹசீனாவுடைய கருத்துக்கு எதிராக பெரிய அளவுல போர்க்கொடி உயர்த்தினாங்க. காவல்துறை, உயரடுக்கு பாதுகாப்பு படை, ரேபிட் ஆக்ஷன் பட்டாலியன் படை, அதோட ஹசீனாவுடைய எதிர்ப்பாளர்கள் மேல ஆளுங்கட்சி மாணவர் பிரிவும் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சது. இதனால மூணு நாள்ல வங்கதேசத்துல பல இடங்கள்ல வன்முறை வெடிச்சது. சிறை கதவுகள்லாம் உடைக்கப்பட்டன. நூற்றுக்கணக்கான கைதிகள் தப்பி ஓடினாங்க. நூற்றுக்கணக்கானவங்க கொலை உண்டாங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட காவல் நிலையங்கள் தீக்கிரையான. ஒரு கட்டத்துல நாடு தழுவிய ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் தலைநகர் டாக்காவுல அந்த உத்தரவை மீறி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க திரண்டு போராட்டத்துல இறங்கினாங்க. இனிமே நாங்க தோட்டாக்களுக்கு அஞ்ச மாட்டோம் அப்படின்னு அவருடைய முழக்கம் இருந்தது. இதனால இது மிகப்பெரிய மக்கள் எழுச்சியாக உருவெடுத்தது. இந்த சூழல்ல வேற வழி இல்லாம sheikh hasina பதவி விலகிறதா நல்லதுன்னு ராணுவம் அழுத்தம் கொடுக்க தொடங்குனது. இதுல ராணுவம் தலையிட்டதற்கு ஒரு காரணமும் இருக்கு. நாட்டினுடைய பாதுகாப்புக்கும் மக்களுக்கும் பாதுகாவலர்கள் இராணுவத்தினர் தான் அப்படிங்கிற ஒரு மதிப்பை நீண்ட காலமாக வங்கதேச மக்கள் ஆழமாக நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல பிரதமருடைய இல்லத்தை ஆயிரக்கணக்கான மாணவர்கள் முற்றுகையிட தொடங்கினாங்க. நிலைமை எல்லை மீறி போச்சு. வங்கதேசத்துல மிகப்பெரிய போராட்டங்களை ஒடுக்கின sheikh hasina மாணவர்களின் போராட்டத்தை குறைச்சி மதிப்பிட்டதன் காரணமாக இந்த நெருக்கடி அவருக்கு ஏற்பட்டுச்சு. பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்து கொண்டிருந்த sheikh hasina இடஒதுக்கீடு விவகாரம் போராட்டமாக மாறி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யக்கூடிய அளவுக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு அந்த நேரம் வரைக்கும் கனவுள் கூட நினைச்சு பார்க்கல. போராட்டம் தீவிரம் அடைஞ்சதை அடுத்து ராணுவம் தலையிட்டு பிரதமர் பதவியிலிருந்து விலகும்படி ஷேக் ஹசீனாவுக்கு ராணுவ தளபதி ஜெனரல் வகார் உஜ் ஜமான் நாற்பத்தஞ்சு நிமிஷம் கெடு விதிச்சார். இதனால sheikh hasina பிரதமர் பதவியிலிருந்து விலகி நாட்டிலிருந்து தப்பிச்சு ஹெலிகாப்டர்ல புறப்பட்டு இந்தியாவுல தஞ்சமடைஞ்சார். அவர் இந்தியாவுல தற்காலிகமாக தங்கியிருக்கிறார். வேறு எந்த நாட்டுக்கு செல்வாருங்கிறது இன்னும் தெரியல. எந்த நாடும் இதுவரைக்கும் அவருக்கு அடைக்கலம் தர்றதாகவும் ஆதரவு தர்றதாகவும் சொல்லல, வெளிப்படையா சொல்லல. sheikh hasina நாட்டை விட்டு வெளியேறின நிலையில அதிபர் முகமது ஷஹாபுதீன் உயர் அதிகாரிகளெல்லாம் அழைச்சு ஆலோசனை நடத்தினார். வங்கதேச பாராளுமன்றத்தை கலைக்கிறதாகவும் அவர் அறிவிச்சார். வங்கதேச போராட்டங்களுக்கு தலைமை தாங்கின மாணவர்கள் இராணுவத்தினுடைய தலைமையிலான அரசாங்கத்தை ஏற்க மறுத்தாங்க. பேராசிரியர் முகமது யூனுஸ் இடைக்கால அரசை வழிநடத்தணும் அப்படின்னும் அரசியல்ல தங்களுடைய பிரதிநிதித்துவம் இருக்கணும்னு இராணுவத்துக்கு மாணவர்கள் அழுத்தம் கொடுத்தாங்க. அதிபர் முகமது ஷஹாபுதீன் இராணுவ தலைவர்கள் மற்றும் மாணவர் தலைவர்களுக்கு இடையிலான ஒரு சந்திப்பு ஏற்படுத்தப்பட்டது. அதுல இடைக்கால அரசனுடைய தலைவராக எண்பத்தி நாலு வயதான முகமது யூனுஸை நியமிக்கிறதாக முடிவு எடுக்கப்பட்டது. sheikh hasina பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு நாட்டை விட்டு வெளியேறினதுக்கு பிறகு த பிரிண்ட் இணையதளத்துக்கு பேட்டி அளித்த யூனுஸ், sheikh hasina சர்வாதிகாரி போல நாட்டுல செயல்பட்டாரு, இன்று வங்கதேச மக்கள் விடுதலை பெற்றிருக்காங்க அப்படின்னு அவர் குறிப்பிட்டார். வங்கதேசம் மீதான இந்தியாவின் நிலைப்பாடு குறித்தும் யூனுஸ் அப்போ பேட்டி அளித்தார். இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு அவர் அளித்த பேட்டியில தன்னுடைய அதிருப்தியையும் அவர் பதிவு செஞ்சார். வங்கதேசத்துல நடக்கிறத உள்நாட்டு விவகாரமாக தான் இந்தியா பாக்குது. வங்கதேசம் ஜனநாயக நாடாக சுதந்திரமாக இருக்கிறது, அனைத்து அண்டை நாடுகளுக்கும் நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். வங்காளதேசத்துல குழப்பம் ஏற்பட்டா அண்டை நாட்டினர் அவர்களுடைய நாட்டின் அமைதிக்காக கவலைப்பட வேண்டியிருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். வங்கதேச இடைக்கால அரசை வழிநடத்த தன்னை மாணவர்கள் பரிந்துரைச்சிருக்கிறதை பற்றி ஊடகங்கள் கேட்டபோது, இவ்வளவு தியாகம் செய்த மாணவர்கள் இந்த இக்கட்டான தருணத்துல அரசை வழிநடத்துமாறு என்னை கேட்கும்போது நான் எப்படி மறுக்க முடியும் அப்படின்னு பதில் சொன்னார். தலைநகர் டாக்காவில் இருக்கிற அதிபர் மாளிகையில யூனுசுடன் பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செஞ்சுக்கிட்டாங்க. அரசுக்கு எதிரான போராட்டத்தை முன்னிலை நின்று நடத்தின மாணவர்களான நஹித் இஸ்லாம், ஆசிப் முகமது ரெண்டு பேரும் அமைச்சரவையில இடம் பெற்றிருக்காங்க. வங்கதேசத்தின் இடைக்கால தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய முகமது யூனுஸ் அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றவர். அவர் ஏழைகளுடைய வங்கியாளர் அப்படின்னும் அழைக்கப்படுறார். வங்கதேசத்துல குறுகிய கால கடன் பயன்பாட்டின் முன்னோடியாகவும் அவர் விளங்கிட்டு இருக்கார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல தொடங்கின கிராமின் வங்கி மூலம் வங்கதேச ஏழை மக்களின் வறுமையை போக்குவதற்கு உதவி இருக்கிறார். அவருடைய கிராமின் வங்கி ஏழை மக்கள் சிறு தொழில் நடத்துவதற்கான குறுகிய கால கடன்களையும் நீண்ட கால கடன்களையும் வழங்கியிருக்கு. அவருடைய செயல்பாட்டை பாராட்டி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல முகமது யூனுஸ் மற்றும் அவருடைய கிராமின் வங்கிக்கு அமைதிக்கான நோபல் பரிசு பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளும் அவ்வப்போது எழுவதும் உண்டு. அவர் வரி ஏய்ப்பு செய்ததாக ஒரு குற்றச்சாட்டு உண்டு. கட்டாய ஓய்வு வயதை கடந்து கிராமின் வங்கியில் பணிபுரிந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இதனால அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் வங்கதேச அரசியல்வாதிகள் மேல அவதூறு பரப்புனதாகவும் குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டது. முகமது யூனுஸ் நடத்தின வங்கி அதிக வட்டி வசூலிப்பதாகவும் அதனால முகமது யூனுஸ் ஏழைகளின் ரத்தத்தை குடிப்பவர் அப்படின்னும் sheikh hasina விமர்சனம் செஞ்சிருக்கார். தொழிலாளர் சட்டங்களை அவர் மீறியதாக குற்றஞ்சாட்டப்பட்டு ஆறு மாத கால சிறை தண்டனையும் கூட வழங்கப்பட்டது. யூனுஸ் நாட்டின் இடைக்கால அரசை சிறப்பாக வழிநடத்துவார் அப்படின்னு புரட்சியில் ஈடுபட்டிருக்கிற மாணவர்கள் இயக்கம் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கு. வங்கதேச மக்களை பொறுத்த வரைக்கும் நாட்டுல மீண்டும் அமைதி திரும்பணும், உடனடியாக சட்டம் ஒழுங்கை பராமரிக்க தொடங்கணும், நாட்டுல வேலையின்மை பிரச்சனைக்கும் பொருளாதார தேக்க நிலைக்கும் முடிவு கட்டணும் அப்படிங்கிறது தான் அந்த மக்களுடைய விருப்பமாக இருக்கு. வங்கதேசத்துல ஏற்பட்ட பிரச்சனை ஒரு விஷயத்தை நாட்டை ஆள்வோருக்கு ஒரு எச்சரிக்கையும் மறைமுகமாக கொடுத்திருக்கு. நாட்டுல சர்வாதிகார போக்கும் மக்களுக்கு எதிரான விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தும் போக்கும் கொண்ட அரசுகளை எதிர்ப்பதற்கு இன்றைய இளைய தலைமுறை தயாராகிவிட்டது அப்படிங்கிறது தான் அந்த எச்சரிக்கை. வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.